அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய ஒரு புரட்சிகரமான திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற விதத்தில் நகராட்சி பகுதி, ஊராட்சி பகுதி என்று ஒவ்வொரு விதத்திலும், குறிப்பாக இப்போ ஊராட்சி பகுதி என்று வரும்போது ஒரு 13 வகையான துறைகளில் 43 46 வகையான சேவைகள் இன்றைக்கு நம்முடைய நவல்பட்டு கிராமத்தை சார்ந்திருக்கின்ற, அதே போன்று காந்தலூர் கிராமத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் பல்வேறு 13 வகையான துறைகள் இன்றைக்கு இந்த சீனிவாச மண்டபத்திலே இதற்கான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது மட்டும் இல்லாமல் பக்கத்து கிராமத்திலிருந்து சில பேர்லாம் வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் யார் வந்தாலும் அவர்கள் ஏமாற்றம் அடையாதவர்களுக்கு அதையும் பதிவு செய்கின்ற வேண்டும் என்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர்களும் நம்முடைய அரசு உயர் அதிகாரிகளும் இன்றைக்கு முடிவு செய்து இன்றைக்கு அதற்கான பணியை இன்றைக்கு நாங்கள் தொடங்கி வைத்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் இதற்கான பணியை சிதம்பரத்தில் நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் தொடங்கி வைத்து இன்றைக்கு நாங்கள் இந்த பகுதியில் இந்த பணியெல்லாம் நாம் செய்திருக்கின்றோம். உதாரணத்துக்கு நம்முடைய Trichy மாவட்டத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு செய்துள்ள சில சாதனைகள், குறிப்பாக 408 கோடி மதிப்பீட்டில் முத்தமிழறிஞர் kalaignar ஒருங்கிணைந்த பேருந்து முனையம், 168 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 38 ஏக்கர் பரப்பளவில் அண்ணா கனரக வாகன சரக்கு முனையம், ரூபாய் 236 கோடி மதிப்பீட்டில் 22 ஏக்கர் பரப்பளவில் பெரியார் ஒருங்கிணைந்த காய்கறி அங்காடி அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. 290 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் மாபெரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 18 கோடியே 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பறவைகள் பூங்கா, 150 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச ஒலிம்பிக் அகாடமி அதற்கான முதல் கட்ட பேஸ் 1 அதற்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரூபாய் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஜல்லிக்கட்டு அரங்கம், 4 கோடியே 27 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பச்சைமலை பகுதியை சார்ந்திருக்கின்ற சுற்றுலா திட்டம், தொழில் புரட்சி ஏற்படுத்திட மணப்பாறையில் 1100 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொடங்கப்பட்டிருக்கின்றது. அதில் உலகின் முன்னணி நிறுவனங்களான ஜபைல், பெப்சிகோ தொழில் துவங்க உள்ளார்கள். இதனால் 10,000க்கும் மேற்ப அதிகமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் ரூபாய் 400 கோடி ரூபாய் மதிப்பிலான டைடல் பூங்கா அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இப்படி கடந்த 4 ஆண்டுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா நம்முடைய Trichy மாவட்டத்திற்கு மட்டும் 26,066 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டங்கள் திருச்சிக்காக மட்டும் நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. மேலும் kalaignar மகளிர் உரிமை திட்டத்தின் மாதம் 4,42,124 குடும்பங்கள் இன்னைக்கு பயனடைந்து வருகிறார்கள். புதுமை பெண் மாணவிகள் 34,784 பேர் பயனடைகிறார்கள். தமிழ் புதல்வன் திட்டத்தில் 16,955 பேர் மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள். காலை உணவு திட்டத்தில் 86,000 பிள்ளைகள் பயனடைகிறார்கள். முதல்வரின் முகவரி திட்டத்தில் தீர்வு காணப்பட்டது 3 லட்சம் மனுக்கள், அதாவது 3 லட்சம் குடும்பங்கள். நான் முதல்வன் திட்டத்தில் 68,000 இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கின்றது. 72,767 பயனாளிகளுக்கு பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. 5,843 விவசாயிகளுக்கு புதிய இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. 70,360 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 4,160 கோடி ரூபாய் கடனுதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. 99,181 கர்ப்பிணி பெண்களுக்கு நிதியுதவி, kalaignar கனவில்லம் திட்டத்தில் 4000 வீடுகள், 54,428 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் கடந்த மே 9ஆம் தேதி பஞ்சப்பூர் பேருந்து முனையத்தை திறந்து வைத்த பின்னர் 527 கோடி ரூபாய் மதிப்பிலான 3597 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 1032 கோடி ரூபாய் மதிப்பிலான 7122 முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறார். இப்படி Trichy மாவட்டத்திற்கு மட்டும் இன்றைக்கு பல்லாயிரம் கோடி கணக்கான பல்வேறு திட்டத்தை tamilnadu முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்றார். இது ஒட்டுமொத்த மாவட்டம் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பகுதிகளுக்கும், ஒவ்வொரு ஊராட்சி பகுதியிலும், ஒவ்வொரு நகராட்சி பகுதியிலும், ஒவ்வொரு மாநகராட்சி பகுதியிலும், வார்டு வரைக்கும் மக்களான அந்த பயனாளிகளாக அவர்கள் இருக்கின்ற வேண்டும். அதனால அவங்களை தேடியே நாம் செல்ல வேண்டும் என்று இன்றைக்கு 13 துறைக்கும் மேற்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த ஊராட்சிக்கு மட்டும் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக நம்முடைய Trichy மாவட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ 7க்கும் மேற்பட்டிருக்கின்ற முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் ஏறத்தாழ 351 முகாம்கள் படிப்படியாக ஒவ்வொரு பகுதியை சார்ந்த மக்கள் யாரும் விடுபட்டு விடாமல் தகுதி வாய்ந்திருக்கின்ற பயனர் அனைவருக்கும் இது அந்த நலத்திட்ட உதவிகள் சென்றடைய வேண்டும் என்கிற விதத்தில் நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவருடைய தலைமையில் பல்வேறு துறையை சார்ந்த அரசு அதிகாரிகள் ரொம்ப அழகாக ஒரு நுணுக்கமாக இன்றைக்கு இந்த இது போன்ற முகாம்கள் இன்றைக்கு செய்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு tiruverumbur தொகுதியில் இருக்கின்ற நவல்பட்டு ஊராட்சியை சார்ந்திருக்கின்ற மக்களும் காந்தலூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்களும் பயன்பெறுகின்றவர்கள் இன்றைக்கு இந்த முகாம் நடைபெற்றிருக்கின்றது. தொடர்ந்து ஒவ்வொரு பக்கமா நாங்கள் போய் பார்த்தபொழுது நம்முடைய ரெவன்யூ பட்டா சார்ந்திருக்கின்ற அதே போன்ற kalaignar உரிமை தொகை சார்ந்திருக்கின்ற பயனாளிகள் அதிக அளவில் வந்திருக்கிறார்கள். அதனால அந்த கவுண்டரையும் நாங்கள் அதிகப்படுத்த போறோம், அதிகப்படியான அதிகாரிகளை நியமிக்க போறோம் என்று நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்கிறார்கள். இது தொடர்ந்து ஏன்னா இந்த முகாம் நீங்க ஆரம்பிக்கும், இதுல இன்னும் நம்ம என்னென்ன செய்ய வேண்டும் என்று இன்னும் நம்ம ஒரு படிப்பினை வரும்பொழுது அடுத்தடுத்த முகாம்களுக்கு அது ஏதுவாக இலகுவாக அதை செய்கின்ற அந்த பணியிலும் நம்முடைய அரசு அதிகாரிகள் செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார். அதை நம்முடைய பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக மக்கள் அதிக அளவு நீங்கள் பயன்பெற வேண்டும். நீங்களும் மக்களிடம் அடுத்த நாள் வருகின்ற முகாம்கள் எங்கெங்கே நடைபெற இருக்கின்றது, அந்த முகாமில் எந்த ஊராட்சியை சார்ந்தவங்களாம் கலந்து கொள்ளலாம் என்பதை மக்களிடம் கொண்டு செல்கிற பணி நீங்கள் முழுமையாக ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளோடு நிறைவு செய்கிறேன்.